லட்சுமி
ஏக்கா
ஏய் ஏன் இந்த மழையில அங்கங்க நனைஞ்சிட்டு வந்திருக்க ஐயா?
இல்லக்கா, உங்க ரெண்டரையும் பார்க்க வீட்டுக்குள்ள போனேன். அங்க எங்க இல்லைன்னு பிள்ளைய சொல்லுச்சு. எங்க போனேன்னு கேட்டேன், ஆத்துக்கு வந்தான்னு சொன்னாவ. அதான் தேடி வந்தேன்க்கா.
என்ன சின்ன பொண்ணு, அவ்வளவு முக்கியமான விஷயமா?
முக்கியமான விஷயம் இல்லைல்லக்கா, சும்மா ஒத்தை வந்து குளிச்சதுக்கு மடியா இருந்து அதான் நானும் வந்தேன்.
சரி அப்ப குழி இறங்கி. ஏய் அம்மா, பார்த்து குதின, மேலெல்லாம் நனையுது இல்லையா?
ஆ இவ்வளோ பெரிய மழை பெய்யுது, இதுல உங்க
ரெண்டு நாளா பெஞ்ச மழையில துணியெல்லாம் துவைக்காம சேர்த்து வச்சு வச்சு நிறைய கூடி போச்சு. அதான் இன்னைக்கு விட்டா நிறைய வந்துருந்த லட்சுமி இன்னைக்கு வந்தேன். ஆமாக்கா, துவைச்சு போட்டு அந்த வேலை முடியும். எப்படியாவது அத்தையில போட்டா காய வாதி செய்யும். வீட்டுல பூட்டி வச்சாலே ஆகாது. பாரம் இப்பவும் மழை விட்ட பாடில்ல. ம் நீ வராமலாவது இருந்திருக்கலாம் லட்சுமி, தேவையில்லாம வந்துட்டா பாரு. நான் இதை வச்சு தலையில பிடிச்சிட்டேன்க்கா, நீங்க துவைங்க. மழையிலேயே நனைஞ்சிட்டுல லட்சுமி இருக்கா, குளிச்சவும் இல்லை. நீ போ லட்சுமி, நான் இவ்வளோத்தையும் துவைச்சிட்டு ஓடி வந்துட்டேன். வேண்டாக்கா, தனியிலே இருப்பியே, நான் இருக்கேன், நீங்க சீக்கிரம் துவைச்சிட்டு வாங்க. உங்களுக்கு குளிச்சணுமா? ஆமா லட்சுமி, இவ்வளோத்தையும் துவைச்சிட்டு லைட்டாக குளிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா ரெண்டு நாளாக ஒரே இருமலும் ஜலதோஷமாக்கா. நான் குளிச்சதை நீங்க குளிங்க, அதில் இருக்கேன். சொன்னா கேட்கவும் மாட்டேங்கிறா. வாரம் நனைஞ்சிக்கிட்டே இருக்கா. தலை நனையலக்கா, நீங்க துவைங்க. சரி லட்சுமி.
ஏக்கா
ஏய் ஏன் இந்த மழையில அங்கங்க நனைஞ்சிட்டு வந்திருக்கா ஐயா?
இல்லக்கா, உங்க ரெண்டரையும் பார்க்க வீட்டுக்குள்ள போனேன். அங்க எங்க இல்லைன்னு பிள்ளைய சொல்லுச்சு. எங்க போனேன்னு கேட்டேங்க, ஆத்துக்கு வந்தான்னு சொன்னாவ. அதான் தேடி வந்தேன்க்கா.
என்ன சின்ன பொண்ணு, அவ்வளோ முக்கியமான விஷயமா?
முக்கியமான விஷயம் இல்லைல்லக்கா, சும்மா ஒத்தை வந்து குளிச்சதுக்கு மடியா இருந்து அதான் நானும் வந்தேன்.
சரி அப்ப குழி இறங்கி. ஏய் அம்மா, பார்த்து குதின, மேலெல்லாம் நனையுது இல்லையா?
ஆ இவ்வளோ பெரிய மழை பெய்யுது, இதுல உங்க மேல நனையல, நான் குதிச்சதுல உங்களுக்கு நனைஞ்சு போச்சு. ம்.
இல்ல சின்ன பொண்ணு, அவ குளிச்சதுக்குனே வரல, எனக்கு சும்மா துணைக்காக வந்தா. ஆ மழை பெஞ்சு போன்னு போகாம இருக்கா, அவளை ஜலதோஷமா?
எது ஜலதோஷமா? எக்கா ஜலதோஷத்தை வச்சுக்கிட்டு இந்த மழையில நனைஞ்சிட்டு இருக்கிறிய, அது சரியே கிடையாது பாத்துடுங்க.
எனக்கெல்லாம் தெரியும், நீ உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
உண்மையிலக்கா இது சரி கிடையாது.
ஆ அம்மா,
ஆத்துக்கு வந்து குளிச்ச மாட்டாவளோ, குளிங்கக்கா.
ஏ இடி உழுவா, எனக்கு தலை வலிக்குதுன்னா ஜலதோஷம் எத்தனை வாட்டி சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்ப எப்படி தண்ணிக்குள்ள போட்டுட்டா? என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம் விளையாட்டு? ஆ
கவியை ஏற்கனவே மழையில நனைஞ்சுக்கிட்டு தான் இருந்தாவ, குளிச்சா ஒண்ணும் செய்யாது.
எதுவும் செய்யுமா செய்யாதான்னு உனக்கு எப்படின்னு தெரியும்? எனக்கு தானே தெரியும். யாம என் உயிரை வாங்கியா?
ஏன் செம்ம குளிங்கக்கா, ஜலதோஷம் எல்லாம் சரியாயிரும். ஆளை பாரு.
லட்சுமி, நீ முழுசா நனைஞ்சாச்சு இல்லையா, குளிச்சிரு.
ராணிய கலைய சொல்லியவ, முழுசா நனைஞ்சாச்சுல எதுக்கு முக்காடு போட்டுக்கிட்டு குளின்னு. குளிங்கக்கா.
பைத்தியக்காரி பாத்துங்கக்கா, என்ன பண்ணியா நீ? சரி நீ ஒரேடியா குளிச்சிரு லட்சுமி. எதுக்கு எல்லாம் என் நேரம்க்கா. நான் எவ்வளவு துவச்சிட்டேன், நீ குளி டக்கு, நீ போவோம். சரியா தொல்லை பிடிச்சவான நீ. எப்படிதான் உன் மாமியார் ஒண்ணு வச்சு சமாளிக்கன்னு தெரியல.
ஆமா, அதுகிட்ட இப்பதான் ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கிட்டு வாரேன். அதை என்ன என்ன வச்சு சமாளிக்கிறது? நான் தான் அதை வச்சு சமாளிக்கேன். பேசாம குளிப்பீங்களா? நாளையிலேருந்து எங்களெல்லாம் கையிலே பிடிக்க முடியாது, அவ்வளோ பிஸி.
எவ்வளோ சாரிலாம் எடுத்துட்டேலாம் எப்படி?
ஆமாக்கா, எடுத்துட்டு எல்லாம் வந்துச்சு. இனி அடுத்தது ஏதாவது மண்டபம் பார்க்கணும், அதுதான் வேலை.
பைத்தியக்காரி.
திட்டாம குளிங்கக்கா.
ம், எப்ப வந்தவனு தெரியல. நம்மள ஒரு வழி பண்ணதான் போறாவ. ஏங்க?
என்ன உமா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? ஆ, நான் வீட்டுக்கு எப்ப வந்தேன் தெரியுமா? நீ எங்க போயிட்டு வரா?
வாங்கங்க, கோவப்படாதீங்க. வாங்க உட்கார்ந்து ஆசுவாசமா பேசுவோம். கதை ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய சொல்ல வேண்டியது இருக்குங்க. உட்காருங்க.
இங்க பாரு உமா, பண்ற தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு ஏன் இப்படி வந்து நின்னுட்டு பேசிட்டு இருக்கா? எனக்கு பார்த்தாலே ஆத்திரமா வருது. எவ்வளவு நேரம் நான் வீட்டு வெளியே நிக்கிறது?
ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம் இல்லையா எனக்கு?
நிறுத்த உமா, போன் அடிச்சிருக்கலாமா? எத்தனை மிஸ்டு கால் பாரு. போனை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு போனா எப்படி உன்கிட்ட போன் இருக்கும்?
எனக்குன்னா எனக்கு இல்லை, உங்க மைனிக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம் இல்லையா? நான் உடனே பறந்தாது வந்திருப்பேன் இல்லையாங்க.
பேச்சு மட்டும் நல்லா பேசுவோமா? ம், என்ன ஆத்திரமா வருது தெரியுமா? எவ்வளோ நேரம் எனக்கே அசிங்கமா இருந்து சொந்த வீட்லயே திருடன மாதிரி வீடை சுத்தி சுத்தி நின்றுருக்கேன். கடைசி ஒரே வழி இல்லாம மேல மாடியில இருந்து இறங்கி கீழே வந்திருக்கேன். நல்ல நேரம் மேல டோர் திறந்து கிடந்து.
ஏங்க நான் தேவை இல்லாமலாம் வெளியே போனேன். ஏங்க நான் சின்ன பொண்ணு வசந்தி அக்கா எல்லாரும் சேர்ந்து சாரி பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கோங்க. அதுக்காகத்தான் வெளியே போனேன். மற்றபடி சும்மா ஊர் சுத்தகெல்லாம் போகலை.
சாரி பிஸ்னஸ் பண்றீங்களா? ஏன் உங்க மூணு பேரும் இருக்க முடியலையா? இந்த ஐடியா யார் கொடுத்தா நீ?
என்ன ஒரு நாளும் இல்லாமல் இந்த நிலை நிற்கியான். இதில் நம்ம சம்மந்தப்பட்டோன்னு தெரிஞ்சாலே திட்டுவோம் போல இருக்கே. ம், இருக்கவே இருக்கு வசந்தி அக்கா, அதை கோத்து விட்டுருவோம். வசந்தி அக்கா தான் இந்த ஐடியாவை சொன்னவ. அப்புறம்தான் நானும் சின்ன பொண்ணும் ஓகே சொன்னோம். அதனால சாரி பிஸ்னஸ் பண்ண போகிறோங்க. அதுக்கு கொஞ்சம் போல சாரி எடுக்கிறதுக்கு கடைக்கு போயிருந்தோம்.
நிறுத்த உமா, முன்னாடி என்னனாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணி அப்படி பண்ணட்டா இப்படி பண்ணட்டான்னு கேப்பா. இப்ப என்ன உன் இஷ்டம் போல நடந்துட்டு இருக்கா? என்ன கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டியோ? ஆ, உன் பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு நீ நாகர்கோவில் போயிட்டு வந்திருக்கான்னு உனக்கு எவ்வளவு கட்ஸ் இருக்கணும். பொறுமையா ஒரு எல்லை உண்டு உமா. ஓவரா பேசிட்டு இருக்காத பத்துக்க. ம் போன் அடிச்சா எடுப்பு கிடையாது, கதவை பூட்டிட்டு போறது, எங்க போறேன்னு யாருன்னு சொல்லியது கிடையாது. எல்லாம் உன் விருப்பம்தான், அப்படிதானே?
என்ன ஓவரா பேசிட்டு இருக்கா உமா? இதுக்கு மேல பொறுக்காத, பொங்கி எழுந்துரு. ஒரு வார்த்தை பேசட்டு.
வாங்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். வாயை மூடிக்கிட்டு நின்னா எல்லாம் சரியாயிருமா?
அடச்சே, வாய மூடு. நானும் போனா போட்டு போனா போட்டுன்னு பொறுமையா இன்னைக்கு ஒரு நாளமாவது பொண்டாட்டியா நடந்து போன்னு பார்த்தா வா இஷ்டத்து வாயில வந்ததெல்லாம் அடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கா. ஆ என்ன நீ?
அது இல்ல உமா, நிறைய நேரமா வெளியே நின்னா அத கொஞ்சம் கோவம் இருந்து அதை தான் கேட்டேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை உமா. சாரி பிஸ்னஸ் தானே, தொடங்கு தொடங்கு, நல்லா போவோம்.
நான் ஏதாவது உங்ககிட்ட கேட்டேனா நீ ஏதோ ஓவரா துள்ளிய? ஆமா, வெளியே நிற்கும்போது கீழே விட்டதுதான் போனியா என்ன? நீ நிக்கிறத பார்த்தாலே வந்தோன்னு கூப்பிட்டாலாமே. உள்ளதா?
அதுக்குள்ளால இவகிட்ட யாரு சொன்னா?
உள்ளதா?
ஆ ஆமா உமா, நான் வெளியே நிறைய நேரமா நின்னா கீதா வந்து கூப்பிட்டா, கொஞ்ச நேரம் எங்க வீட்டுக்கு வாணி. நான் போகவே இல்லையே. ராணி அக்கா லட்சுமி அக்கா கூட கூப்பிட்டாவ, நான் யார் வீட்டுக்கும் போகல உமா.
சும்மா நம்ம ஒரு சந்தேகத்துக்கு போட்டு வாங்கினா உண்மையிலேயே கூப்பிட்டுருக்காளா? இந்த மஞ்ச மண்டையெல்லாம் திருந்தவே திருந்தாது. போன மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஐயே உமா, நான் எப்படிம்மா போவேன்? நீ வீட்டில் இல்லை, அதுக்காக அவ அங்கே கூப்பிட்டா நாங்கள் போய் உட்காந்துட்டு வந்துருவேனா? நான் போகவே இல்லை உமா. ஜார்ஜ் இருக்கான், பேசி துணைக்கு ஆள் இருக்கு, வாணி நல்லா கூப்பிட்டா. இல்லை இல்லை நான் வரவே இல்லை, வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
உமா, ஏ உமா,
திட்டாத உமா, மைனிக முன்னாடி என்ன மானத்தை வாங்காதையா.
அந்த பயம் இருக்கணும். ஏங்க இனி உங்ககிட்ட கேட்காம எங்கேயும் போக மாட்டேங்க, திட்டாதீங்கங்க. நீ இழுவ ஏன் செல்வா திட்டிட்டா இருக்கான்? ஆமாக்கா. எத்தனை வாட்டினா ஃபோன் அடிச்சேன், எடுக்கவே இல்லை.
என்ன மைனியோ இதெல்லாம்? ஆ, அவ பாட்டுக்கு சுத்திட்டு திரியா ஊருக்கு உலகம் எல்லாம் கேட்க மாட்டேலா?
என்ன பண்ணுறது செல்வா, பிஸ்னஸ் தொடங்கும் அது தொடங்கும் ஆசை காட்டினாவ. சரி எல்லாரும் ஓகே சொல்லும்போது நம்மளும் ஓகே சொல்ல நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நானும் ஓகே சொன்னேன். அது கொஞ்சம் போல சாரி எடுக்க போகிறேன் செல்வா, அதுக்கு அவ்வளோ போடி ஆசிக்கிட்டு கிடக்கியா?
இல்ல மைனியோ, முன்னாடிலாம் எங்க போனாலும் சொல்லிக்கிட்டு போவா, இப்ப எதுவுமே சொல்றது கிடையாது பாருங்களா.
சரி விடு, ஏதோ ஆத்திரத்தில் போயிட்டு வந்துட்டோம். ம் நீ ஒன்று பண்ணு செல்வா, உங்கள் அண்ணன் உங்களை கூப்பிட்டா போய் பாரேன்.
என்ன மைனியோ திடீர்னு?
தெரியல என்னன்னு போய் கேளு.
ஆ சரி மைனியோ.
நாலு முடி இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அத்தா இவ்வளோ சும்மாவா விட்டாவ? ஏன்க்கா என்னாச்சு? அட போன இழுவ என்ன அடி அடிச்சிட்டான் தெரியுமா? எப்பா காப்பாத்ததுக்கு உனக்கு ஃபோன் அடிச்ச நீ ஏன் வேற எடுக்கல? என் வியாதனையை சொல்லலான்னு வந்தேன். ஓஹோ, அடி வாங்கிட்டு தான் வந்தியலாக்கா. நானும் எங்கேயோ மிஸ் ஆயிட்டியல நினைச்சனே. போன அப்புறம் நானே அடி வாங்கிட்டு கண்ணை திறக்க முடியாம இருக்கேன். வந்துட்டா போ. சரி, சாரி எல்லாம் வந்துச்சா எப்படி? ஆ எல்லாம் வந்துச்சு. அம்மா உன் வீட்டு தானே கொண்டு வந்தானா? இடம் இல்லை அந்த வீட்டுக்கு வந்துட்டியா மாற்றி விட்டியாமே அப்படியா? ஆமாக்கா, இங்கே இடமே இல்லை பார்த்துக்கிடுங்க. அதான் உங்கள்கிட்ட தள்ளி விட்டேன். சரி, ரேட்டெல்லாம் எப்போ விட்டுறது? நாளைக்கு காலையிலே ஓட்டுவோம்னா. கண்ணையே திறக்க முடியலை, கண்ணில் குத்திட்டான். இனி எப்போ எல்லாரும் உங்களை பார்த்து பாடுவாங்களே, ஒன்றரை கண்ணு டோனியா சென்னை பட்டணம் போனியா நீ. ஆமாம், பாட்டு மரத்து தானே குறைச்சலு. போ போய் டீ ஏதாவது போடு. வியாதனையோட வந்திருக்கேன். புண்பட்ட நெஞ்ச டீ ஊற்றியாவது ஆத்து போ. இந்த வாரேன், டீ எடுத்துட்டு வாரேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.